வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு தொழில் பற்றி தான். வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறது, பெண்கள் செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் பார்க்க போகிறோம். சில்க் த்ரெட் வளையல் செய்கிறது எப்படி பார்ப்போம். அது மட்டும் இல்லை, அதில் தஞ்சாவூர் பெயிண்டிங்க்கு வைக்கிற ஸ்டோன் வச்சு அந்த வளையல் நம்ம செய்ய போகிறோம். அதற்கு தேவையான பொருள் சில்க் த்ரெட்டு. எந்த கலர் வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரே கலர் தான், சேம் கலர், பீச் கலர் தான் நான் பயன்படுத்துகிறேன். பேங்கிள்ஸ் இந்த மாதிரி பிளெயின் பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் உங்களுக்கு கடையில் கிடைக்கும். மொத்தமாக வாங்கி வச்சுக்கலாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால். அடுத்து ஒரு கம்மு, நமக்கு தஞ்சாவூர் குந்தன் ஸ்டோன்ஸு தேவை. இப்போ ஒரு நோட் புக்கு லாங் சைஸில் எடுத்து வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக வேணும். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். லாங் சைஸ் நோட் புக்கு எடுத்துக்கோங்க. சில்க் த்ரெட்டு ஒரு முனையிலிருந்து சென்டரில் புக்கை சுற்றி அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே வாங்க. நூலை நல்லா சுற்றுங்க. ஒரு 20 டைம்ஸு சுற்றுங்க. கவுண்டிங் உங்கள் விருப்பத்தை பொறுத்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றிட்டு நான் காண்பிக்கிறேன். நோட் புக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரிப்பாக இருக்கணும். இது கொஞ்சம் ட்ராயிங் நோட்டு, நீங்கள் அட்டை மாதிரி இருந்தால் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இது ப்ராக்டிஸ் ஆகிடும்ன்றதுனால நான் நோட் புக் இருந்ததை நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு பக்கம் கட் பண்ணிக்கோங்க. பேங்கிள்ஸை சுற்றி வெளிப்புறமும் உள்புறமும் நீங்கள் கம் வச்சு நல்லா ஃபேஸ் பண்ணிக்கோங்க. கம்மும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டை நுனி பகுதியில் கம்மை அப்ளை பண்ணி நல்லா திரட்டிக்கோங்க. திரட்டிட்டு பேங்கிள்ஸோட உள்பகுதியில் த்ரெட்டில் நுனி பகுதியில் கம்மை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஸ்ட்ரிப்பாக ஆக்கிட்டு உள்பக்கம் இந்த மாதிரி விரிஞ்சிருந்தால் ஒட்டாத நல்லா கம் போட்டு ஃபேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நான் உள்பக்கமாக ஒட்டி சுற்றணும். அதாவது வெளியிலிருந்து அந்த த்ரெட்டை வளையல் உள்ளே எடுத்துக்கிட்டு திருப்பியும் வெளியில் போட்டு திருப்பியும் உள்ளே இந்த மாதிரி சுற்றும் பொழுது படிமானமாக வரிசையாக அந்த த்ரெட்டு படியணும். அப்போ தான் நீட்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ நான் சுற்றுறேன் பாருங்க. அந்த கம் ஓரளவுக்கு அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் இருக்கிற த்ரெட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி கம் ஃபுல்லாக நீங்கள் இந்த மாதிரி சுற்றிட்டு வரணும். சுற்றும் போது சிக்கல் ஏற்படாமல் ரொம்ப கவனமாக சுற்றுங்க. அடிக்கடி அந்த நூலோட அளவை இழுத்து ஸ்ட்ரைட் பண்ணி விட்டுக்கோங்க. அது பாருங்கள், நான் ஒட்டினது பிரிஞ்சு வருது. அந்த இடத்துல ஒரு கிளிப்பு கூட போட்டுட்டு நம்ம சுற்றலாம். ஏதாவது அது கொஞ்சம் நேரம் ஒட்டி டைம் கொடுத்து கூட சுற்றுனீங்கன்னா பிரிஞ்சு வராது.
இப்போ நான் சுற்றிட்டேன் பாருங்கள். ஸோ கொஞ்சம் இடைவெளி விட்டால் கூட நீங்கள் இப்படி மாதிரி தள்ளி விட்டுக்கோங்க. இப்போ கண்டினியூவாக நான் ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்த த்ரெட்டை சுற்றிட்டேன். அடுத்து இதே மாதிரி நோட் புக்கில் த்ரெட்டை நம்ம சுற்றிக்கலாம். சுற்றிட்டு மறுபடியும் அடுத்த ஸ்டெப்பை அதுக்கு அடுத்து பக்கத்துலேருந்து நம்ம சுற்றணும். இப்போ நான் வந்து நோட் புக்கில் சுற்றிட்டு வந்துடுறேன். நூலை சுற்றி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு முறையும் முடியும் போது நோட் புக்கில், அதாவது திக்க அட்டை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நூலை சுற்றிக்கிட்டே வாங்க. சுற்றிட்டே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு 20 எண்ணிக்கை இல்லைன்னா 25 அந்த மாதிரி கவுண்டிங் வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து அந்த மாதிரி சுற்றிட்டு ஒரு தடவை எவ்வளோ கவுண்டிங் எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் நீங்கள் அடுத்தடுத்த முறையும் சுற்றணும். இப்போ நான் சுற்றிட்டேன். நோட் புக்கில் இருந்து த்ரெட்டை எடுத்து ஒரு பக்கம் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து எங்கே விட்டீங்களோ அதே இடத்துல இருந்தால் நீங்கள் ஆரம்பிக்கணும். நான் இப்போ நூலை வந்து நல்லா ஸ்ட்ரைட் பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த நுனி பகுதியில் நான் கம் ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா ஒன்றா சேர்த்து மறுபடியும் அடுத்த பக்கம் வந்து நான் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். கம் ஃபேஸ் பண்ணணும். கம் உள்பக்கமும் வெளிப்பக்கமும் நல்லா வந்து கம்மு வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் த்ரெட்டு வந்து நல்லா ஒட்டிக்கிறோம். இது வந்து சில்க்கு த்ரெட்டுன்றதுனால கொஞ்சம் நம்ம ஒட்டுறதுக்கு வந்து டைம் கொடுக்கணும். உடனே உடனே நம்ம செய்யும்போது அது பிரிஞ்சு வர வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் நேரம் டைம் விட்டு அதை ஒட்டுற டைம் ஒரு 5 மினிட்ஸ் விட்டு மறுபடியும் அடுத்த பகுதியில் விட்ட இடத்துல இருந்து திருப்பியும் நீங்கள் உள்ளேருந்து ஆரம்பிக்கணும். எப்போவுமே நீங்கள் வந்து முடிச்சிங்கன்னா கூட உள்ளேருந்து தான் வெளிப்பக்கம் ஆரம்பிக்கணும். இப்போ நான் திருப்பி வந்து ஆரம்பிச்சிட்டேன் பாருங்கள். அந்த ஸ்ட்ரெயிட்டாக அந்த த்ரெட்டெல்லாம் நல்லா படிமானமாக இருக்கிற மாதிரி பார்த்து வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரேன். பட்டை வளையல், பிளாஸ்டிக் வளையல், மெலிசாக இருந்தால் வளையல், இதே வந்து பாம்பே வளையல் சொல்லுவாங்க. இப்போ நான் வச்சுருக்கிறேன் அதுவே ஒரு 3 வளையல் 2 வளையல் சொல்லிட்டு சேர்த்து வச்சு கூட நீங்கள் சுற்றி கொஞ்சம் பட்டையாக கிராண்டாக செய்யலாம். 3D அவுட்லைனருன்ட்டு இருக்கும். அது ஜிகு ஜிகுன்னு எல்லா கலர்லேயும் இருக்கும். அது வச்சு கூட நீங்கள் ஸ்டோன் ஒட்டாமல் அந்த அவுட்லைன் வச்சு கூட நீங்கள் டெக்கரேஷன் பண்ணலாம். இப்போ நான் வந்து அந்த சிதம்பலான இருக்கிறதெல்லாம் நல்லா பார்த்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நான் இதையும் சுற்றிடுறேன். சுற்றிட்டு அடுத்த ஒரு த்ரெட்டு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கும் அதையும் சுற்றிட்டு நான் காண்பிக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டெப்பு இதே மாதிரி நான் அப்ளை பண்ணுறேன். பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கையில் அப்ளை பண்ணுறத விட ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கையில் பிசு பிசுன்னு ஓட்டும். அதுக்கப்புறம் நம்ம மற்ற ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பண்ணுறதுக்கு ஒர்க்கு சுத்தமாக வராது. அதனால் நீங்கள் வந்து கையில் பண்ணுறத விட ப்ரஷ்ஷில் பண்ணுங்கள். இப்போ வந்து அதே மாதிரி உள்ள அடுத்த ஸ்டெப்பு நான் சுற்றிட்டுருக்கேன். அந்த விட்டதுலேருந்து ஆரம்பிச்சிட்ருக்கேன். இந்த இதுவும் அதே மாதிரி ஃபுல்லாக நீங்கள் சுற்றி முடிச்சுட்டு அடுத்த இதுவும் நான் சுற்றி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து கம்மா தேவையான அளவு கேப் விட்டு தாஞ்சூர் ஸ்டோன், அதாவது தஞ்சாவூர் பெயிண்டிங்க்கு பயன்படுத்துகிற ஸ்டோனு. அது வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ரிச் லுக்கை கொடுக்கும். நான் வந்து blue colour, red colour, green colour எடுத்திருக்கேன். ப்ளூ, ரெட், க்ரீன்ட்டு மாறி மாறி கொஞ்சம் ஒரு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் கேப்புக்கு ஸ்டோன்ஸு ஒட்டிகிட்ருக்கேன். எந்த ஸ்டோன்ஸோட நம்பர் வந்து இருக்குது, ஸ்டோன்ஸ்க்கெல்லாம் நம்பர் இருக்குங்க. நம்பர் 2னா ரொம்ப சின்னது, நம்பர் 4னா கொஞ்சம் பெருசு. நம்பர் 4 வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். தாஞ்சூர் ஸ்டோன் வந்து நம்பர் 4ல் நான் ஃபுல்லாக சுற்றி ஒட்டிட்டேன். அதுக்கு இடைப்பட்ட இடத்துல வந்து நம்பர் 2 ரவுண்டு ஸ்டோன்ஸ் வந்து ரெட்டு ஃபுல்லாகவே ரெட் கலர் கொடுத்துருக்கேன். இப்போ அருமையாக சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் வந்து ரெடி ஆகிடுது. இதுக்கு ட்ரை ஆக நல்ல ஒரு 1 ஹவர் ஆகுது. நீங்கள் டைம் கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க. சில்க் த்ரெட்டு ஜுவல்ஸில் நான் பேங்கிள்ஸ் வந்து தாஞ்சூர் ஸ்டோன்ஸ் வச்சு எப்படி பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். அடுத்த கிளாஸில் வந்து நான் சில்க் த்ரெட்டில் இயரிங், அப்புறம் செயின், பிரேஸ்லெட்டு எல்லாமே நம்ம கற்றுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.